வாங்க நண்பா, நான் தான் உங்கள் கிரைம் ஃபார் கேமர் பேசுகிறேன். சரி ஓகே, இப்போ என்னப்பா UPCOMING EVENT என்ன விட்டுருக்கான் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது நண்பா. ஏன்னா எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் நான் கரெக்டாக போடுவேன். அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா அதர் சர்வர்லாம் நான் எல்லா சர்வர்லேயும் போய் பார்த்துட்டேன், பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வரல. அதுக்கப்புறம் நரேட்டர் சாப்டர் டூ வரப்போகுதுன்னு நாங்கள் பார்த்தீங்களா, அதுவும் கொஞ்சம் லேட்டாகும் போல இருக்குது. நிறைய ப்ராசஸ் எல்லாம் நடந்துன்னு இருக்குது. நம்ம அதில் ஆல்ரெடி முன்னாலே வீடியோ போட்டோம் இல்லையா, ஸோ அதிலே வந்து நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லிக்கிற மாதிரி ரீசெண்டாக எதுவுமே கொண்டு வரல. பட் இருந்தாலும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் வேறு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிறேன். இந்த ரசிங்கன் எமௌண்ட் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பாங்க. அது ஒன்றும் பார்த்தீங்கன்னா சொல்கிற அளவுக்கு பெருசாக கிடையாது. ரைட்டு விடுங்க, பார்த்துக்கலாம். நம்ம அதர் சர்வரில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆஃபரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா விட்டுருக்காங்க, நம்ம இந்தியன் சர்வரில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆஃபரெல்லாம் விட்டுருக்காங்க பார்த்தீங்கன்னா அதர் சர்வரில் Kakashi bundle வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஈஸியாக எடுக்கலாம் அப்படின்னு மட்டும் பாருங்கள். தொண்ணூறு சதவீதம் ஆஃபர் தான். ஆனால் எல்லாருக்கும் தொண்ணூறு சதவீதம் ஆஃபர் தான் அதர் சர்வரில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டோக்கன் எல்லாம் கொடுக்க பாருங்க, வெறும் ஐம்பது டைமண்ட் இருந்தால் போதும், அப்படியே ஸ்பின் பண்ணிட்டு Kakashi bundle எடுத்துடலாம். இங்கே பாருங்களேன், நேம் சேஞ்சு கார்டு, ஒரு எமோட்டு, அப்புறம் சிரிக்கிற எமோட்டு, அதுக்கப்புறம் கொடை எமோட்டு. இந்த இடத்துல நிறைய பண்டலும் கொடுத்துருக்கானுங்க. கொடை எமோட்டெல்லாம், இந்த எமோட்டெல்லாம் செமையான எமோட்டு. பார்த்தீங்களா மிஸ்ட்ரி ஷாப்பு எந்த அளவுக்கு ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அதர் சர்வரில் விட்டுருக்கான். பட் இருந்தாலும் இந்தியன் சர்வரில் நம்ம கிட்ட காசை புடுங்க புடுங்கன்னு புடுங்கிடுறானுங்க. ரைட்டு விடுங்க, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக சொல்கிற மாதிரி எதுவும் கிடையாது. இன்னொரு கம்பேரிசனும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த எமோட்டு பாருங்கள், இந்த எமோட் நல்லா இருந்துச்சு. இதை வேணால் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் ஸ்பின் பண்ணி போடுறேன். கார்த்தே கார்த்தே என்ன கார்த்தே நாட்டு கார்த்தேன்ற மாதிரி கார்த்தி சுற்றுற மாதிரி சுற்றின்னு இருக்கான். பரவாயில்ல, அந்த எமோட்டு நல்லா இருக்கு. ரைட், இங்கே பார்த்தீங்கன்னா நரேட்டோ பண்டல் இருக்கு. நரேட்டோ பண்டலுக்கு டூ மில்லியன் லைக்கு. அந்த இங்கே வந்து Kakashi bundle க்கு ஒன் மில்லியன் லைக்கு. Kakashi bundle ஸ்டோர்லேயே விட்டானுங்க. சாக்குரா பண்டலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லக்கி ராயில் தானே விட்டானுங்க. டைமண்டை எவ்வளோ புடுங்கு புடுங்குன்னு புடுங்கினானுங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர்லேயே விட்டுருக்கானுங்க. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சசுகே பண்டலு, அதுக்கப்புறம் நரேட்டோ பண்டலு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரில் வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் டைமண்டை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக செலவு பண்ணாதீங்க. பார்த்தீங்கன்னா நரேட்டோ பண்டல் வெறும் ஆயிரத்தி சாரி Kakashi bundle ஆயிரத்தி ஐநூறு இருந்தாலே போதும். சசுகே bundle அதே மாதிரி தான். டைமிங் இன்னும் எட்டு நாள் இருக்குது. எட்டு நாள் முடிஞ்ச உடனே நம்ம சசுகே பண்டலும் ஸ்டோரில் விடுறதுக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குங்க. சரி ஓகே, ஜிராயா பண்டலை எடுத்துருவோம். எல்லாத்தையும் நாற்பத்தி நாலு மணி நேரம் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்டெல்லாம் பெருசாக ஓசையில் கொடுக்கறதுக்கெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். ரைட்டு, கடைசியே ஓகே எடுத்து விடுவோம். ஏன்னா ஜிராயா பண்டலுக்கு மூணு மில்லியன் லைக்கு. இந்த நரேட்டோ, சசுகே, சாக்குரா, கக்காஷி இவங்க எல்லாரை விட ஜெராய பண்டலுக்கு தான் மூணு மில்லியன் லைக் போட்டிருக்காங்க. பரவாயில்ல, இந்த பண்டலை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூறை கம்ப்ளீட் பண்ணி ஜெராய பண்டலை எடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து விட்டுருவேன். பெருசாக நான் இலவசமாக எது கொடுத்தாலும் வாங்கவும் மாட்டேன், பெருசாக டாப்புக்கும் பண்ணவும் மாட்டேன். சரி, உங்களுக்கு வீடியோவில் காட்டணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் டாப் அப் பண்ணி உங்களுக்காக ஸ்பின் பண்ணி இதை எடுக்கலாமா வேணாமா, இதுக்கு இவ்வளோ டைமண்ட் செலவாகுது, இது வர்த்தா வர்த்தம் இல்லையா, அதுக்கப்புறம் Upcoming EVENT, இது எல்லாமே உங்களுக்காக தான் சொல்லியிருக்கேன். சரி ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா ஜெராய பண்டல் நம்ம கிளைம் பண்ணியாச்சு. கொடுக்குற நிறைய ஈவெண்ட்லேயே அதிகமாக லைக் வந்தது லைக் வந்தது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அது ஜெராயா பண்டலுக்கு தான். ஓகே நண்பா, இந்த வீடியோ அவ்வளோதான். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ Upcoming EVENT எல்லாம் உங்களுக்காக நான் போகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷார்ட் டைமில் எல்லாத்தையும் உங்களுக்காக சொல்கிறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கு, ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிற சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் your வாட்சிங் Crime for Gamer. Tata, bye, see you.